முருங்கைக்காய் தொக்கு செய்ய 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இஞ்சி ஒரு துண்டு, 10 பல் பூண்டு, 5 பச்சை மிளகாய், 2 கைப்பிடி சின்ன வெங்காயம், அரைமுடி திருவிய தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி நைஸாக எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் தொக்கு செய்ய முருங்கைக்காய் இந்த அளவுக்கு அரிஞ்சு ஒரு 5 முருங்கைக்காய். முருங்கைக்காய்க்கு வேக தேவையான அளவு தண்ணி, முருங்கைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு. முருங்கைக்காவை வேக வைக்கணும். முருங்கைக்காய் இந்த பதத்தில் வெந்திருக்கணும். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு சிறிதளவு, ஒரு சிட்டிகை பெருங்காயம், 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி, கருவேப்பிலை. வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது. இந்த கண்ணாடி பதம் வந்தவுடன் வதக்கி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்ச மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மசாலா தேவையான உப்பு. ஏற்கனவே முருங்கைக்காய்க்கு நம்ம உப்பு போட்டுட்டோம். சரி, முருங்கைக்காய் தண்ணியோடு சேர்த்துப்போம். நல்லா கிளறி விடுவோம். முருங்கைக்காய் தொக்கு ரெடி.